கனடாவினுடைய லண்டன் நகரினுடைய கிழக்கு பகுதியிலே ஒரு மோசமான கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இதனுடைய பின்னணி தொடர்பாகவும் மேலதிக விசாரணைகளை நடத்துவதற்கும் சிறப்பு புலனாய்வு பிரிவு, அதாவது SIU ஒன்று களமிறங்கி இருக்கின்றது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம் நேயர்களே. விரிவாக செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடாவினுடைய லண்டன் நகரின் கிழக்கு பகுதியிலே இருக்கின்ற ஒரு மருந்தகம் ஒன்றிலே கடந்த வியாழக்கிழமை மதியம் நடந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் தொடர்பாக ஒரு நபர் கைது செய்யப்பட்டதன் பின்னர் ஏற்பட்ட காயங்கள் குறித்து மாகாணத்தினுடைய சிறப்பு புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். லண்டன் காவல்துறையினுடைய தகவல்களின்படி கடந்த வியாழக்கிழமை மதியம் சுமார் 3 மணியளவிலே கிளார்க் வீதியின் 100வது தொகுதியில் உள்ள ஒரு மருந்தகத்திற்குள் நுழைந்த நபர் ஒருவர் அங்கிருந்த ஊழியர் ஒருவரை அணுகி கத்தியை காட்டி மிரட்டியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அந்த சந்தேக நபர் கடையின் மற்றொரு பகுதியில் இருந்த ஒரு ஆடவரை பல முறை கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றார். பாதிக்கப்பட்டவரும் சந்தேக நபரும் ஒருவருக்கொருவர் முன்பின் தெரியாதவர்கள் என்று காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவ இடத்திலிருந்து சிறிது தூரத்திலே சந்தேக நபரை கண்டுபிடித்த அதிகாரிகள் அவரை கைது செய்த போது அவரிடமிருந்து ஒரு கத்தி கைப்பற்றப்பட்டதாக கூறியிருந்தார்கள். பின்னர் சந்தேக நபர் காவல்துறை தலைமையகத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட போது அங்கு அவர் ஒரு சிறப்பு கான்ஸ்டபிளை தாக்கியிருக்கின்றார். அந்த மோதலின் போது சந்தேக நபர் பலத்த காயமடைந்திருக்கின்றார். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்ற பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் நடைபெற்ற போது சிறப்பு கான்ஸ்டபிளுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. இந்த சம்பவத்தை தொடர்ந்து லண்டன் நகரைச் சேர்ந்த 35 வயதுடைய நபர் மீது பின்வரும் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. முதலாவது ஆயுதத்தால் தாக்குதல், அசால்ட் வித் வெப்பன். இரண்டாவது மரணம் அல்லது உடல் ரீதியான தீங்கு விளைவிப்பதாக மிரட்டுதல். மூன்றாவது நன்னடத்தை விதிகளை மீறியமை. நான்காவது அமைதி அதிகாரி மீது, அதாவது பீஸ் ஆபீசர் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த 4 குற்றச்சாட்டுகளும் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. குற்றம் சாட்டப்பட்டவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் இதிலே ஒரு போலீஸ் தாக்குதல் சம்பவமும் நடைபெற்றிருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம் இருப்பதனால் தான் SIU எனப்படுகின்ற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் யூனிட் களமிறக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த மாத இறுதியிலே அவர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலதிக விவரங்கள் வருகின்ற போது நேர்களுடன் பகிர தயாராக இருக்கின்றோம். நேர்களை நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.